Hi friends, welcome to 5 Stars Kitchen. இன்னைக்கு தலப்பாக்கட்டி பிரியாணி ஸ்டைலில் மட்டன் பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு நான் 1 கிலோ சீரகச்சம்பா அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு 1 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். 1 கிலோ சீரகச்சம்பா ரைஸ்னால் 1 கிலோ ரைஸுக்கு 1 கிலோ மட்டன், அதுதான் கணக்கு. அப்போ தான் நல்லாயிருக்கும் பிரியாணி. கம்மியாக போட்டால் நல்லா இருக்காது. 1 கிலோவுக்கு 1 கிலோ கணக்கு வச்சுக்கணும். நம்ம அது மாதிரி செஞ்சால் தான் அது ஈக்குவலாக நம்ம சாப்பிடும்போது கறி நிறையா வரும். இல்லைனாக்கா கம்மியாக இருந்தால் எங்கேயோ ஒரு ஒரு மட்டன் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த ரேஞ்சில் கரெக்டான இந்த ரேஷியோ அளவுக்கு எடுத்துக்குங்க. ஃபஸ்ட்டு நம்ம பிரியாணிக்குள்ளே கூட்டை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுக்கலாம். அதில் குக்கர் சூடாகட்டும், அப்புறமா எண்ணெயும் நெய்யும் ஊற்றிக்கலாம். குக்கர் சூடாயிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2 கரண்டி அளவுக்கு ஊற்றிக்குங்க. கொஞ்சம் நெய்யும் ஊற்றிக்க. இது காயட்டும், இது தாளிச்சிடலாம். எண்ணெயும் நெய்யும் காஞ்சிருச்சு. இதில் ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு 4-5 பட்டை, கொஞ்சம் கடல் பாசி, ஒரு 10 ஏலக்காய், 10 கிராம்பு. 1 கிலோ மட்டனும் 1 கிலோ ரைஸும் போடுறதால கொஞ்சம் அதிகமாக போட்டால் தான் வாசம் கரெக்டாக இருக்கும். இவ்வளோ போட்டால் தான் அதுக்கு வாசனை கிடைக்கும். இப்போ இதில் வெங்காயத்தை சேர்த்துடலாம். கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கிக்கிங்க.
இது நல்லா வதங்கணும். வதங்கினா தான் பிரியாணி வாசமாக இருக்கும். ரொம்ப தீஞ்சிடக்கூடாது, அதே சமயம் வதங்காமையும் இருக்கக்கூடாது. இது நெய்யில் வதங்கிறது தான் பிரியாணிக்கு வாசமே. வதங்கிருச்சு. இப்போ இந்த பச்சை மிளகாயும் தக்காளியும் சேர்த்துடலாம். 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது மாதிரி 3 தக்காளி பெரிய தக்காளியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ரைஸ் 1 கிலோன்றதால நான் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன். இதுவும் இதில் வதங்கணும். கொஞ்சம் வதங்கினா போதும். ஏற்கனவே வெங்காயம் வதங்கிருச்சு. தக்காளி கொஞ்சம் வதங்கினா போதும். தக்காளி வெங்காயம் எல்லாம் வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கணும். கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துங்க. 1 கிலோ மட்டனுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் போட்டால் தான் அந்த வாசனை அதிகமாக இருக்கும். பச்சை மிளகா ஒரு 4 தான் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து தனி மிளகாத்தூள்லாம் காரம் போடக்கூடாது, அதனால் அது போட்டால் நல்லா இருக்காது. இது வந்து மட்டன் மசாலா, இதை வந்து நீங்கள் போட்டுக்குங்க. இதுலேயே காரம் இருக்கும். இதை வந்து உங்கள் காரத்துக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளவுக்கு இதை போட்டுக்குங்க. இந்த காரம் இந்த வாசனை தான் நல்லாயிருக்கும். இதுக்கு மஞ்சள் பொடி போடக்கூடாது. பிரியாணி வந்து இந்த மசாலா கலரில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த கலரில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். மஞ்சள் பொடி போட்டிங்கன்னா நல்லா இருக்காது கலர். தனி மிளகாத்தூளும் போட தேவை கிடையாது. பச்சை மிளகா மட்டும் கம்மியாக போட்டுக்குங்க. ஒரு 3 பச்சை மிளகா கட் பண்ணி போட்டிருக்கேன், அது போதும். அது சும்மா ஃப்ளேவருக்கு. இந்த சமயத்தில் ஒரு கப் தயிர் வச்சுருக்கேன், இது சேர்த்து முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இது பிரியாணி மசாலா வீட்டில் அரைச்சது. இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மராட்டி மொட்டு, ஸ்டார் பூ எல்லாத்தையும் லைட்டாக வறுத்துட்டு கொத்தமல்லி கொஞ்சம் போட்டு வறுத்துட்டு நுணுக்கி வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். இது வந்து நல்லா ஹெவியாக வாசனை வரும். நல்லா கம்மியாக போட்டாலே போதும். 1 போதும், 1.5 ஸ்பூன் போதும். ஏன்னா கிராம்பு 50 கிராம்னா 50 கிராம் ஏலக்காய் எல்லாமே சமமாக போட்டு நுணுக்கியிருக்கேன். அதனால் கொஞ்சம் வாசனை வந்து திக்காக வரும், அதிகமாக வரும்.
உப்பு போட்டுக்கலாம். இப்போ 1 2 3 போதும். 3 ஸ்பூன் போட்டிருக்கேன், அது போதும். பத்தலைன்னா அப்புறமா போட்டுக்கலாம். இப்போவே போட்டு அதிகமாகிடுச்சுன்னா குறைக்கிறது கஷ்டமாக இருக்கும். இந்த சமயத்தில் மட்டனை சேர்த்துக்கலாம். நல்லா கழுவி வச்சுருக்கேன். 1 கிலோ மட்டன் கட் பண்ணி நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இதில் எல்லாமே போட்டாச்சு. இப்போ கொத்தமல்லி புதினா மட்டும்தான் போடணும். அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையும் இது கூட இருக்குது. எல்லாமே கலந்து அரிஞ்சு வச்சிருக்கேன். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுரு. இது வேகிறதுக்கான தண்ணி கொஞ்சம் வச்சு அப்புறமா கலந்து. இதுதான் பிரியாணிக்கு வைக்கிற கூட்டு. இதை வந்து என்ன பண்ணணும், நம்ம சாதத்தில் கலக்க போகிறோம். அவ்வளோதான். சீக்கிரமாக ரெடி பண்ணுறதுக்கான வழி. குக்கரில் வேக வச்சுட்டு அரிசி கூட அப்படியே கலந்துட வேண்டியதுதான். இப்போ உப்பு உரப்பெல்லாம் செக் பண்ணிக்கலாம். உப்பு மட்டும் கொஞ்சம் குறையுது, கொஞ்சமாக போட்டுக்குங்க. சாதத்தில் கொஞ்சம் சாதம் போடும்போது அரிசி வேக வைக்கும்போது கொஞ்சம் போடுவோம். இதை மூடி வச்சு ஒரு 15 விசில் வச்சு எடுத்தால் கறி வெந்துடும். குருமாவும் அந்த பச்சை வாசனை போயிட்டு பிரியாணி குருமா ரெடி ஆகிடும். இது நம்ம வந்து 15 விசில் வச்சு எடுத்துக்கலாம். என்னோடய குக்கரில் 15 விசில் வச்சா வேகும். உங்களுக்கு சீக்கிரம் வெந்துடும் அப்படின்னா நீங்கள் கம்மியாக வச்சுக்கோங்க. அதிகமாக வச்சிட்டிங்கன்னா கறி வந்து தனித்தனியாக பிரிஞ்சிடும், கொத்துக்கறி மாதிரி பிரிஞ்சிடும். அதனால் வந்து அளவாக வச்சு எடுக்கணும். கரெக்டாக எடுத்துக்கோங்க. உங்கள் குக்கர் என்ன மாதிரி மாடலு எப்படி வருது, எத்தனை விசிலில் வேகும் அப்படிங்கிறத கணக்கு பண்ணி நீங்கள் வச்சுக்கோங்க. எனக்கு 15 வச்சா தான் வேகும். கறி வேறு பெரிய பெரிய பீஸாக போட்டிருக்கேன், அதனால் எனக்கு 15 விசில் வைக்கணும். 15 விசில் வந்துருச்சு. இந்த ஸ்ட்ரீமும் போயிருச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்துருச்சு.
வெந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம இதை கொஞ்சம் அள்ளி வச்சுக்கலாம். இதுலேருந்து கொஞ்சம் குருமா, கொஞ்சம் மட்டனும் இந்த கப்பில் அள்ளி வச்சுக்கலாம். இது எதுக்குன்னா இந்த பிரியாணிக்கு உள்ள சால்னாவுக்காக. பிரியாணிக்கு தொட்டுக்குவோம்ல குருமா, இதுலேருந்தே கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சமாக எடுத்துக்கிட்டால் இதுவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்குன்னு தனியாக வைக்க அவசியம் கிடையாது. இதில் கொஞ்சமாக தேங்காய் போட்டுட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தழையை போட்டு கிண்டிட்டிங்கன்னா உங்களுக்கு இதுலேயே குருமா கிடச்சிரும். கொஞ்சமாக அள்ளிக்கிங்க, இது போதும். இதை நான் வந்து சால்னாவுக்கு எடுத்துப்பேன். இது வந்து பிரியாணிக்கு வச்சுப்பேன். இப்போ நம்ம வந்து பிரியாணி செய்கிற பாத்திரத்தில் நம்ம அரிசியை வேக போட்டுருவோம். இப்போ பிரியாணிக்கு தண்ணி அளந்து ஊற்றணும். இப்போ சிக்கன் வேக வச்சதில் இதில் ஒரு 3 டம்ளர் அளவுக்கு குருமா இருக்குது. 3 டம்ளர் தண்ணி அளவுக்கு இதுலேயே நம்மளுக்கு கிடச்சிரும். அதை வந்து இதில் நம்ம மைனஸ் பண்ணிக்கணும். இப்போ 1 கிலோ இந்த டம்ளரால் 3 டம்ளர் அரிசி இருந்துச்சு, 1 கிலோ ரைஸு இதால் அளந்தேன். அதனால் இப்போ நம்ம 6 டம்ளர் தண்ணி எடுக்கணும். இப்போ 1 டம்ளர் 2 டம்ளர் தண்ணி அப்படின்ற அளவில் 6 டம்ளர் எடுக்கணும். 6 டம்ளரில் ஒரு 3 டம்ளர் தண்ணி சிக்கன் வந்ததுலேயே இருக்குது. அதனால் இப்போ இதில் 3 டம்ளர் ஊற்றுனா போதும். அதுக்கு நான் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். 3 டம்ளர் தேங்காய் பால், பத்தலைன்னா தண்ணி சேர்த்துக்கலாம். குருமாவையும் கொஞ்சம் பார்த்துக்கணும். குருமாவில் இருக்கிற தண்ணியும் சேர்த்து தான் நம்ம கணக்கு பண்ணிக்கணும். இல்லைன்னா பிரியாணி குழ குழன்னு ஆகிடும். கொஞ்சம் குறைச்சி ஊற்றிட்டா பரவாயில்ல, அப்புறமா கொஞ்சம் வெந்நீர் போட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் குறைஞ்சிது, அதுக்கு கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். ரைஸுக்கு தேவையான உப்பு, குருமாவில் உப்பு இருக்குது, அதனால் இந்த அரிசிக்கு மட்டும் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, சரியாக இருக்கும். கொஞ்சம் குறவாக கூட போட்டுக்கலாம். இது கொதிக்கட்டும், இதை மூடி வச்சிடலாம். தேங்காய் பால் கொதிச்சிருச்சு. இப்போ அரிசி சேர்த்துருவோம். அரிசி கழுவி ஊற வச்சுருந்தேன், அதை எடுத்துருந்து இதில் சேர்த்துடலாம். தேங்காய் பாலில் வேகிறது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் அரைச்சி போடக்கூடாது. அரைச்சி போட்டிங்கன்னா அப்புறம் சாதம் ஒன்றோட ஒன்று ஒட்டும், உதிரியாக வராது.
இதை அப்படியே மூடி வச்சு வேக வைக்கலாம். நல்லா ரைஸ் வெந்துருச்சு. இந்த தேங்காய் பாலில் பாதி வெந்திருக்கு. இப்போ மீதி அந்த குருமா ஊற்றணும். இந்த சமயத்தில் தான் குருமா ஊற்றணும். ஏன்னா முன்னாடியே ஃபஸ்ட்டு குருமா ஊற்றிட்டு அது மேலே சில பேர் வந்து தண்ணி ஊற்றி அது கொதித்த உடனே அரிசி போடுவாங்க. அந்த சமயத்தில் அப்படி பண்ணிங்கன்னா அந்த சிக்கன் மட்டன் மேலே வந்து இருக்கிற அந்த குருமா அந்த காரம்லாம் என்ன பண்ணும், அந்த தண்ணியில் கழுவுன மாதிரி ஆகிடும். அந்த மட்டனுக்கு ஒரு டேஸ்ட்டு கிடைக்காது. இப்போ இந்த தண்ணி வேகிறதுக்கான இந்த தண்ணி வற்றுனதுக்கப்புறம் இப்போ இந்த குருமாவை போடும்போது அந்த குருமாவில் இருக்கிற மட்டன் வந்து டேஸ்ட் அப்படியே இருக்கும். அந்த ஒரு கோட்டிங் அப்படியே இருக்கும். நம்மளுக்கு சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். மட்டனில் வந்து உப்பு காரம்லாம் நல்லா பிடிச்சி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நம்ம இந்த சமயத்தில் தான் இந்த மட்டன் குருமாவை இதில் சேர்த்து விட்டுறணும். போட்டு கிண்டி தம் வச்சிங்கன்னா இப்போ தான் நல்லாயிருக்கும். தண்ணி கூட சேர்க்கக்கூடாது. இதை மெதுவாக எல்லா பக்கமும் கிண்டி சேர்த்து விட்ருங்க. ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கிட்டு இதை கிண்டி செட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ஹையில் வச்சுட்டு அப்புறம் சிம்மில் வச்சு தம் பண்ணிடலாம். இப்போ நான் சிம்மில் வச்சுட்டு இதை கிண்டி எல்லா பக்கமும் கிளறி விட்றேன். எல்லா பக்கமும் கலக்கணும். அது இந்த குருமா போய் எல்லா வெள்ளை சாதம் இல்லாமல் பார்த்துக்குங்க. அடியிலலாம் வெள்ளை சாதம் நின்றுடும். அதெல்லாம் அப்படியே எடுத்து விட்டு கிண்டுங்க. கொஞ்சம் லெமன் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். இந்த சமயத்தில் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஒரு லெமன் புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். அது மாதிரி ஒரு அரை ஸ்பூன் அஜினமோட்டோ எடுத்து வச்சுருக்கேன். இது பிடிக்காதவங்க விட்டுருங்க. ஆனால் கொஞ்சமாக சேர்க்கறதாலலாம் ஒன்றும் தப்பாயிடாது, நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். கடையில் என்ன பண்ணுவாங்க, அந்த மாஸ்டர்ஸ் எவ்வளோ சேர்க்கணும்னு தெரியாமல் சேர்த்துடுவாங்க. அதனால் நம்மளுக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும். நம்ம வந்து ஒரு பிஞ்சு தான் சேர்க்க போகிறோம். அது ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும், ஒரு ஸ்வீட் டேஸ்ட் கொடுக்கும், நல்லா மணத்தை எடுத்து கொடுக்கும், நல்லாயிருக்கும் அது போட்டால். இன்னும் கொஞ்சம் நேரம் ஹையில் வச்சுக்கலாம். ஹையில் வச்சு இது நல்லா கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம். கொஞ்சம் இந்த தண்ணி பதமெல்லாம் போனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இதை தம் வைக்கணும். கொஞ்சம் தண்ணியோடைய வச்சு தம் வச்சிங்கன்னா உதிராது, பிசு பிசுன்னு இருக்கும். அதனால் இந்த தண்ணி கொஞ்சமாச்சும் இது போகணும். கவனமாக பக்கத்தில் இருந்து கிளறுங்க, அடி பிடிக்காமல் கிண்டிக்கணும். இந்த தண்ணிலாம் சுண்டிருச்சு, நல்லா கொஞ்சம் அல்வா மாதிரி சுருண்டு வருது பாருங்க. இந்த மாதிரி வரணும். கொச கொசன்னு தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணியோட தம் வைக்கக்கூடாது, அப்புறம் உதிரவே உதிராது. இந்த சமயத்தில் நம்ம கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம். நெய் நல்லா போட்டால் தான் நல்லா வாசம்.
எண்ணெய் கம்மியாக ஊற்றிக்கிங்க, சும்மா 2 ஸ்பூன் மேலே. அது எதுக்குன்னா காயாமல் இருக்கிறதுக்கு. கொத்தமல்லி புதினா தூவிக்கலாம். இதை வந்து கிண்டி விடணுன்ற அவசியம் கிடையாது. இது மேலேருந்தே இறங்கிடும், உள்ளே இறங்கிடும். மேலே ஊற்றுற நெய்யும் எண்ணெயும் அப்படியே ஃபுல்லாக உள்பக்கம் இறங்கிடும். இறங்கி நல்லா டேஸ்ட்டாக வந்துடும். அதை கிண்டுனா தான் உள்ள நெய் எண்ணெய்லாம் போகணுன்ற அவசியம் கிடையாது, அதுவே போய்க்கும். இந்த சமயத்தில் நம்ம தம் வைக்க போகிறோம். அப்போ ஒரு வாழை இலையை கழுவி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை உள்பக்கம் அப்படி வச்சு விட்ருங்க. இது எதுக்கு வைக்கிறோன்னா நல்லா வாசனையாக இருக்கும் பிரியாணி. வாழை இலை போட்டாச்சு. இது மேலே ஒரு நியூஸ் பேப்பரு இதை போட்டு இந்த லிட்டை போடணும். இதில் ஒரு சின்ன கேப்பு இருக்குது லைட்டாக, அதனால் நான் எப்பயுமே நியூஸ் பேப்பர் போடுவேன். இது வந்து அலுமினிய பாத்திரம் வச்சு பிரியாணி குண்டா வச்சு கிண்டுவாங்க, மேலே தட்டு வைப்பாங்க. அந்த சமயத்தில் நீங்கள் எப்படி தம் போடணும்னா இந்த மாதிரி பேப்பர் போட்டு அந்த அலுமினிய தட்டை வச்சு அது மேலே கொஞ்சம் வெந்நீரை போட்டு வச்சுருவாங்க, கொதிக்கிற வெந்நீரை வச்சுருவாங்க. அப்போ தான் மேல் பக்கம் காயாமல் இருக்கும், ஆறி போயிடாமல் வேகும். அதுக்காக அதை வெந்நீர் போடுவாங்க. சில பேர் வந்து இரும்பு கல் தோசைக்கல்லை வந்து சூடு பண்ணி வைப்பாங்க. இது வந்து நான்ஸ்டிக்கு பிரியாணி குண்டா, அதனால் இது கிளாஸ் லிட்டு. இதுலேருந்து வந்து இதெல்லாம் போகாது, ஆவிலாம் போகாது, அப்படியே டைட்டாக மூடிக்கும். அந்த கொஞ்சம் இருக்கிற ஆவியையும் நான் இப்படி அரெஸ்ட் பண்ணிவிடுவேன். அதனால் இதை வந்து இப்படி தம் வைங்க. நான் சிம்மில் வச்சுட்டேன். இது எக்ஸஸாக இருக்கிற பேப்பர்லாம் கட் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் ஏதாவது ஸ்டவ் பற்ற வச்சுருப்பீங்க, அதில் பட்டுடும். அதனால் இதை கட் பண்ணி விட்ருங்க. கட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா அந்த ஸ்டவ்க்குள்ளே பட்டு அது தீ பிடிக்காமல் இருக்கும். அதாவது பிடிச்சி கிடிச்சிக்க போகுது, அதை பாதுகாப்பாக அதை வந்து கட் பண்ணி வச்சுருங்க. இப்போ இதை தம் வச்சாச்சு. இது 15லேருந்து 20 நிமிஷம் வைக்கலாம். அதுக்கு மேலே வச்சிடாதீங்க, அடியில் தீஞ்சு போயிடும். இது 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் வச்சிங்கன்னா உங்களுக்கு பிரியாணி ரெடி ஆயிரும். நம்ம இதை 15 நிமிஷம் கழித்து இதை திறந்து பார்க்கலாம். தம்லேருந்து எடுத்தாச்சு. கம கமன்னு Dindigul Thalappakatti style biryani, Thalappakatti style mutton biryani ready ஆயிடுச்சு. இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ உதிராக இருக்குது பாருங்கள். உதிரி உதிரியாக நல்லா வாசமான மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் அமுத்திருங்க. இந்த கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க, அதை சொல்லவே மறந்துடுறேன். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோவை இவ்வளோ நேரம் பார்த்த எல்லாருக்கும் நன்றி. Thank you.